நம்ம எதில் வீக்காக இருக்கோமோ அதை ஸ்ட்ரென்த் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த யுத்தத்துலையுமே தோக்க மாட்டோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் கொடுத்துருக்காரு. அதாவது மிகப்பெரிய முட்டாள் ஆக்கியிருக்காருங்க இலங்கை டீமை கௌதம் கம்பீர் இரண்டாவது ஓடிஐ மேட்ச்ல. அதாவது இன்னைக்கு இரண்டாவது ஓடிஐ மேட்ச் நடக்குதுங்க. அதற்கு முன்னோட்டமாக கொழும்புல தான் ஓகேவா வார்ம் அப் மேட்ச் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வார்ம் அப் மேட்ச்ல தான் வாத்திரைடு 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 பண்ணியிருக்காங்க என்று சொல்லலாம் டீம் இந்தியா. அதாவது ஒரு செம்ம நகர்வு பண்ணாரு. இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. ஏறத்தாழ ஃபிஃப்டி ஓவர் போட்டியை ஒன்றரை மணி நேரத்தில் வந்துட்டு இலங்கை அப்படி பிச்சு புரோட்டா மாதிரி பிச்சு போட்டாங்க என்றே சொல்லாங்க. அதாவது புரோட்டா பிச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிச்சு சாப்பிட்டாங்க என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. அந்த நகர்வை யாருமே எதிர்பார்க்கல. நம்ம முதல் ஓடிஐ மேட்ச் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் ஒரு இடத்துல வீக்னஸ் பண்ணாரு நம்ம கௌதம் கம்பீர். அதாவது சம்மந்தம் இல்லாமல் நான்காவது ஆர்டர்ல சீனியர் பேட்ஸ்மேன்கள் தான் இருக்காங்க. அண்ட் இவர் இறக்கி விட்டாருங்க தமிழன் வாஷிங்டன் சுந்தர மிகப்பெரிய லெவலில் ஏறாரு. அது ஏகப்பட்ட விமர்சன மேட்ச் டை ஆனதுக்கு அப்புறம் ஓகேவா கௌதம் கம்பீர் மேலே ஏயா பேட்ஸ்மேன் தான் அடுக்கடுக்காக இருக்கும்போது ஏன் அரைகுறை பேட்ஸ்மேனை இறக்கி விடுறேன்னு. இந்த நிலையில அதே அரைகுறை பேட்ஸ்மேனை என்னங்க சொல்றது ஒரு முழுமையான பேட்ஸ்மேன் ஆக்கியிருக்காரு. சுபன்கில் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்றது கிழிக்கிற மாதிரியே தெரியல, ஓரளவுக்கு அடிக்கிறாரே தவிர ஒரு பெரிய மேட்ச் வினரா இல்லை ஓகேவா. அவருக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதை சுதாரிச்சு கொண்டு சுபன்கில்ல வந்துட்டு இறக்கி விடலைங்க. அதாவது தொடக்க வீரரா சுபன்கில்ல வந்துட்டு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு வார்ம் அப் மேட்ச்ல ரோஹித் சர்மாவும் அண்டு என்ன சொல்றது வாஷிங்டன் சுந்தரும் தொடக்க வீரரா இறங்கினாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். கேகேஆர் டீம்ல சுனில் நரேனை தொடக்க வீரர் இறக்கி விடுவார் பார்த்தீங்களா, ஒரு மினிமமான ஆல்ரவுண்டர் பிளேயரை பேட்ஸ்மேனை. அந்த மாதிரி தான் வாஷிங்டன் சுந்தரை இறக்கி விட்டாரு. யாருமே எதிர்பார்க்கல அந்த மூவை. பட் அறுபத்தி மூணு பந்தில் வந்துட்டு சதம் அடிச்சிருக்காரு. டிஎன்பி லீக்லேயே அவர் வந்துட்டு ஒரு ஐம்பத்தோரு பந்தில் சதம் அடிச்சிருக்காருங்க. பட் தொடக்க வீரர் இறங்கினாரு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு, ஏன்னா ஃபீல்டருக்கு மேலே நங்கு நங்குன்னு அடிக்கக்கூடியவருங்க. உங்களுக்கே தெரியும் முதல் பத்து ஓவர் வந்துட்டு ரெண்டு ஃபீல்டர் தான் வெளியே நிற்கணும் ஓகேவா, சர்க்கிளுக்கு வெளியே. அதை சூப்பராக யூனிக்காக யூஸ் பண்ணி உசுரை உருவிட்டார் என்றே சொல்லலாம். வேற லெவல் அடிங்க. கொழும்புல இலங்கையை தழும்பு விழுகிற வர விஸ்வரூபம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். விங்கு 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 விங்குன்னு டென் சிக்ஸர் அண்ட் ஏழு பவுண்டரி வீசி மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா சதம் கன்வெர்ட் பண்ணி ஒட்டுமொத்த இந்திய பிளேயர்கள் மட்டுமல்லாமல் இலங்கை டீமே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. யாரா சாமி இவன் இப்படி வந்து அடிக்கிறான், இதை வேற நீ சமாளிக்கணுமாடா, அப்படிதான் அவங்க மைண்ட் செட் இருந்தது. ஜெயசூர்யாலாம் அழுதிட்டார் என்றே சொல்லலாம். கதற விட்டாருங்க நம்ம தமிழன். இங்கிட்டு ரோஹித் சர்மாவும் சதம் அடிக்க இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஃபிஃப்டி ஓவரில் நானூற்றி இருபது ரன் அடிச்சிருந்தாங்க. ஓவரால் ஆல் பேட்ஸ்மேன்கள், அதாவது ஆரம்பம் சரியாக இருந்தால் எண்டு எண்டு வந்துட்டு சொல்லவே தேவையில்லைங்க, சிறப்பாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது, மிகச் சிறப்பாக இருக்கும். ஓகே, பின்னர் நானூற்றி இருபது ரன் அடித்தாலே எதிரணி டீமுக்கு வந்துட்டு டப்பா டான்ஸ் ஆடிடும்னு வைங்களேன், டங்குவார் அந்த போயிடும், அந்திருச்சு என்றுதான் சொல்லணும். இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு எலும்பை நொறுக்கி விட்டாங்க என்றே சொல்லலாம் இலங்கை பேட்ஸ்மேன்களை. இலங்கை பேட்ஸ்மேன்களும் ரீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. பட் இரநூத்தி அறுபத்தி ஒரு ரனுக்கு மொத்த பிளே பேட்ஸ்மேன்களை வந்துட்டு விக்கெட் எடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க இந்திய பவுலர்ஸ். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் நம்ம சிவம் துபேவே ஒரு நாலு விக்கெட் எடுத்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ஆல்ரவுண்டராக உருவெடுக்க போகிறார் என்று சொல்லாங்க. விக்கெட் எடுக்க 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 தான் ஒரு பிளேயரோட எபிலிட்டி வளரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இலங்கை தொடர் வந்துட்டு இவருக்கு பவுலிங்கில் ஒரு முன்னேற்றம் கிடைத்திருக்கு என்றே சொல்லலாம்.
பட் இன்னைக்கு மேட்ச்சில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை கௌதம் கம்பீர் பண்ண போ பண்ண போறாருங்க. அந்த ராஜதந்திரம், அந்த தந்திரத்தினால தான் டக் லைஃப் பண்ணாருங்க, இலங்கை டீமை முட்டாளாக்குனாரு. இன்னைக்கு மேட்ச்லையும் அதாவது தொடக்க வீரராக வந்துட்டு Rohit Sharma right left combo Washington Sundaram இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.